பேசுனா ஓங்கி அப்பி போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
இருடி, யார் பண்ணு?
அவ கூட எனக்கு கல்யாணம் வேணும். நான் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்கிறது? நான் மட்டும் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஐயோ என்னடி இது?
எத்தனை கோட்டை அடிச்சாலும் போத வர மாட்டேங்குது. இருக்க எல்லா சொத்தையும் உன் பேர்ல எழுதி வைக்கிறேன். நீ வா, சுகமா இருக்குப்பா. நான் அப்பா எங்க பெட்ரூம் இருக்கு?
இந்த இதுலயும் உனக்கு பாத்தி அடி திமுற.
Hi,
Hi,
I welcome, I am Rocky.
okay Rakhi உங்க பேரு.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்காவா? எது கேக்குறீங்க?
என்னப்பா 2.5 வருஷமா உன்னை சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கிறேன், பின்னாடியே வரேன், எங்கே போனாலும் வரேன், என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்படி திடீர்னு கேள்வி.
எதுக்கு 2.5 வருஷமா ஏன் பின்னாடி சுத்துறீங்க?
I love my lover.
லவ்வா?
ஆ
நீ எனக்கு அப்பா மாதிரி இருக்க, லவ்வுக்கு இவ்வுன்னு பேசிட்டு இருக்க.
வா, வாய பத்துமா இந்த மாதிரியா? நான் எவ்வளோ ஆசையோட நைட்டு ஃபுல்லாக ஒன்றை நினச்சி தூக்கம் இல்லாமல் தவிச்சு கிடக்கிறேன், பச்சை தண்ணியாக குடிச்சிட்டு இருக்கேன்.
நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாத முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா மெடிக்கலில் போய் தூக்கு மாத்திரை வாங்கி தூங்கு.
ஆமாம், உன் நினப்பு வந்தாலும் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதே.
நினப்பு வந்தா தூக்கம். நீலாம் எனக்கு அப்பா மாதிரி இப்படிலாம் இப்போ இந்த ஏய் தொடாத பேசணும்னா எடுத்து அடிச்சிருவேன் ஏதாவது.
அந்த அளவுக்கு உனக்கு உன் அழகு மூஞ்சிய கண்ணை விட்டு மறைய மாட்டேங்குதே. உன்னை அந்த அளவுக்கு நான் லவ் பண்றேன். உன்னை கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று சந்தோஷம் வாழணும்னு ஆசைப்படுறேன்.
நீ நானும் கல்யாணம் பண்ணா உலகம் அழிஞ்சிரு தாத்தா.
அழியவே அழியாது. அந்த அளவுக்கு என்கிட்ட சொத்து இருக்கு. உன்னை அழிய விட மாட்டேன்.
உன் சொத்து வச்சுட்டு என்ன பண்ண போற?
100 பவுன் நகை இருக்கு, 15 ஏக்கர் நிலம் இருக்குது, 4 பங்களா இருக்கு.
போகும்போது கொண்டு தான் போவேன். ஏய் ஷாலினி இங்க பாருடி, ராவடி பண்ற.
நீ வா, உன்னை கல்யாணம் பண்ணி தீரணும்.
ஏய் ஏய் நவுரு அந்த அடிச்சிருவேன் நானு.
வாங்கம்மா. என்னப்பா 2.5 வருஷமா ஆளே விட்டு என்ன பண்ற? நீ முடி, என்னால தாங்க முடியாது.
ஏய்
இதுக்கு மேல முடியாது. இதுக்கு மேல என்னால முடியவே முடியாது, முடியவே முடியாது.
ஹலோ ஹலோ
ஏய் போ அந்தாண்ட.
வா, முடியவே முடியாது, என்னால இன்னும் முடியாது.
ஹலோ, இங்க பாருங்க.
ஏய் என்னடி
இருவா, நீ யாருமா?
யார் நீங்க?
எங்க லவ்க்குள்ள உங்களுக்கு என்ன வேலை இடையில?
யார் நீங்க? ஃபர்ஸ்ட் நில்லுங்க. யார் நீங்க?
அவ என்னோட லவர், நான் அவனோட லவர். நீ போந்தாண்ட,
என்னடி
என்னடி?
நீ எட்ட போ, எட்ட போ, எட்ட போ.
லவருக்கு இவருன்ட்டு.
ஏய் நில்லு
தாத்தா
குடுமா, வாமா வாமா, உன் கூட வாழ்ந்தே ஆகணும், குடும்பம் நடத்தே ஆகணும்.
போதும்.
என் கூட வாழ்றியா? உனக்கு வயசு என்ன, எனக்கு வயசு என்ன?
வயசெல்லாம் பார்க்காத. உன்னை நினைச்சு நினைச்சா நம்ம முடியுது. மண்டெல்லாம் தெரிச்சு போச்சு,
தெரிஞ்சு போச்சுன்னா மெண்டல் ஹாஸ்பிட்டல் போய் பாடு.
ஆ, யாருடி இது?
முடி நெரைச்சு போச்சு, உடம்பு விரைச்சு போச்சு.
தெரியலடி, அவரே வராரு, லவ் பண்ற 2 வருஷமா
ஏய் எப்பா, யாரு நீ? என்ன ஊரு? உன்னை நான் பார்த்ததே
என்ன ஊரா?
சுத்துறேங்கிறாரு.
கிடையாது.
2.5 வருஷமா பின்னாடி வரேன்,
ஏய், 10 வருஷமா நான் அவ கூட இருக்கிறேன், எனக்கு தெரியாதா யார் நீ?
நீ அதையே பார்த்துட்டு இருந்திருப்ப. நான் அவங்கள 2 பேரையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
லூசு மாதிரி பேசுனா ஓங்கி அப்பி போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
இருடி, யாருப்பா நீ? உனக்கு என்ன வேணும் ஃபர்ஸ்ட் சொல்லு, என்ன வேணும்?
அப்பால எனக்கு கல்யாணம் வேணும், அவ கூட
என்ன கல்யாணம் வேணும்?
கல்யாணம் வேணுமா இவருக்கு?
எனக்கு கல்யாணம் வேணும்.
என்னடி
ஐயோ என்னடி தாத்தா?
வா, உன்னை கல்யாணம் பண்ணே தீரணும்.
ஏய்
எப்பா, நில்லு ஃபர்ஸ்ட். என்னதுக்கு பண்ணிட்டு சொல்ற?
நான் கல்யாணம் பண்ணியே தீரணும். நான் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்கிறது? நான் மட்டும் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஐயோ என்னடி இது?
எத்தனை கோட்டை அடிச்சாலும் போத வர மாட்டேங்குது. நீ வாப்பா, நீ வாப்பா.
சொல்லி புரிய வைடுங்க தாத்தா.
நின்னு பேசுன்னு சொன்னேன்.
நீ ரொம்ப அக்கறையா இருந்ததுன்னா நீ கட்டிக்கிறியா? வா.
ஏய் இரு, நின்னு பேசு ஃபர்ஸ்ட். என்ன உண்டு கதை?
எவ்வளவு நேரம் தான் அடக்க முடியும்?
யார் நீ?
என்னால அடக்க முடியல, என் ஆசையை அடக்க முடியல.
என்ன அடக்க முடியல? என்ன உன் ஆசை?
ஏய்
கல்யாணம் பண்ணணும்னா குடும்பம் நடத்தணும்.
ஏய் என்ன?
இது என்ன இடம்? இங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற நீ?
எப்பா நீ, நான் வேணா என்கிட்ட இருக்க எல்லா சொத்தையும் உன் பேர்ல எழுதி வைக்கிறேன். நீ வா, கல்யாணம் பண்ணணும்.
நான் வரதாக்கா தொட்டினா பேக்லயே அடிச்சு போடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
எனக்கு என்ன குறை கண்ட நீ? எனக்கு என்ன குறை?
என்ன
எனக்கு என்ன குறை? இந்த அழகு மூஞ்சிக்கு இந்த அழகு மூஞ்சி பத்தாதா?
அழகு மூஞ்சி, மூஞ்சி போய் முதல்ல கண்ணாடியில் பாரு, இடிஞ்சுன்னா வச்சுக்கோ.
ஏய் இந்தாண்ட வாடி நீ.
பொம்பளை தான் அழகா இருக்கணும், ஆம்பளை வந்து திறமையா தான் இருக்கணும், அழகா இருக்க கூடாது.
ஏய் எப்பா, நீ இப்ப நில்லு நில்லு. என்ன வந்து ஃபர்ஸ்ட் சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
நான் அவள் கல்யாணம் பண்ணியே தீரணும். என் ஆசை இதுக்கு மேல அடக்க முடியாது.
என்ன வேணும்? ஏன் உங்க வீட்டுல பொண்ணு பார்த்தாங்களா இல்லையா?
எனக்கு பொம்பளை புள்ளையே வேணாம்.
உனக்கு வயசு என்ன?
வயசு எத்தனையா இருந்தா எனக்கு என்ன?
ஒரு 40 வயசுக்கு மேல இருக்குமா?
உங்களுக்கு இதை பார்த்து பார்த்து ஏக்கத்திலே.
எப்பா நான் ஃபர்ஸ்ட் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஒரு 40 வயசுக்கு மேல இருக்குமா?
அதெல்லாம் இல்ல,
அப்புறம் எத்தனை வயசு?
ஏ இதுக்கெல்லாம் 60 இருக்கும் இந்த வயசாகி போய்
அதெல்லாம் இல்ல, இதை பார்த்து பார்த்து ஏக்கத்திலேயே எனக்கு வயசான மாதிரி ஆகி போட்டேன்.
என்ன ஏக்கம்? நாங்க எந்த இடத்துல எதுக்கு நிக்கிறோம்னு தெரியும்ல.
சோறு தண்ணி திங்கல
நாங்க எந்த இடத்துல இருக்கிறோம் என்னன்னு உனக்கு தெரியும் தானே?
தெரியுது. இதெல்லாம் வேணாம், உங்களை ராணி மாதிரி வச்சு காப்பாத்துறேன்.
இங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற. ஐயோ, நீ ராணி மாதிரி வச்சுக்க வேணாம், ராஜா மாதிரி வச்சுக்க வேணாம்.
இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் வேணாலும் வாங்க என் வீட்டுக்கு.
ஏ என்னடி இது பொழப்பா ஒரு நேரத்துல,
ரெண்டு பேர் வேணாம், எடுத்து அடிச்சுன்னு வச்சுக்கோ. ஒழுங்கா போறியா இல்லையா?
ரெண்டு பேரும் இல்ல, நாலு பேர்.
ஏய் இதுக்கு மேல பேசுங்க.
பொழப்பா ஒரு நேரத்துல என்ன?
ரெண்டு பேரும் இல்ல, நாலு பேர் வந்தா கூட நான் வச்சு காப்பாத்துவாங்க.
ஏய் இப்ப நீ போறியா என்கிட்ட அடி வாங்குறியா? இப்ப அவ என்னை திட்டுறா.
அந்த அளவுக்கு என்கிட்ட சொத்து இருக்கு. நீ வா, கல்யாணம் பண்ணணும்.
ஏய் வா, பிஞ்சு போயிரும் உனக்கு செருப்பு.
ஆஹா, உன்னை கட்டியது. இது என்ன செருப்பு? இந்த செருப்பு உனக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு செருப்பு எடுத்து தரேன், வா நீ வா வா. ஏன்
என்னடி
ஏய் நில்லு ஃபர்ஸ்ட், நின்னு பேசு, நின்னு பேசு.
கூட வந்து என்ன ரெண்டு பேசு, என்ன ரெண்டு பேசு, நீ வா, வீட்டுல போய் பேசிக்கோ.
என்ன எகர்ற?
ஏதாலும்
ஏய் நின்னு பேசுன்னு சொன்னேன், நின்னு பேசு.
என்னடி பைத்தியம் கீத்தியம் தாளுக்கு குடிச்சிச்சா?
இப்ப ரெண்டு பேரும் தாலி கட்டணுமா, ஒருத்தர் தாலி கட்டணுமா?
ஏய் பொழப்பா ஒரு நேரத்துல இது என்ன உந்து கதை?
ஏய் ரெண்டு செருப்பு எடுத்து அடிச்சிருவேன், ஞாபகம்
ஒரு செருப்பை போட முடியாது.
ஏய் தள்ளு ஃபர்ஸ்ட்,
வச்சுக்கோ.
தங்கத்துல செருப்பு வாங்கி தரேன், நீ வா வா.
நின்னு பேசு.
தங்கத்துல செருப்பு வாங்கி தரியா?
ஏய் கையை விடு ஃபர்ஸ்ட், நின்னு பேசு. உனக்கு என்ன வேணும்? ஏய் இதை புடிடி.
எனக்கு கல்யாணம் பண்ணி தரணும், நான் கல்யாணம் பண்ணி தீரணும்.
யார கல்யாணம் பண்ணணும்?
என்னால இதுக்கு மேல அறக்க முடியாது, அறக்க முடியாது, எனக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சரி வா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாமா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாமா சொல்லு, போலாம்.
ஏன் அங்கதான் தாலி கட்டுவோம்?
அங்கதான் பண்ணோம்.
வா, ரிஜிஸ்டர் ஆபீஸ் போவோம், ரிஜிஸ்டர் ஆபீஸ் போவோம்.
என்னடி லூசு மாதிரி?
யாரு லூசு?
நல்லா உனக்கு பேத்தி மாதிரி புரிஞ்சுட்டு பேசும் போத.
அதெல்லாம் பேசக்கூடாது. இதுவரை எனக்கு எந்த பொண்ணு ஏன் எடுத்து பார்த்தல, நீ தான் எனக்கு வேணும், நீ வா.
நான் தான் வேணுமா?
ஏப்பா ஒரு வயசு வித்தியாசம் இல்லையே.
ஏய் தொடாத பேசு.
உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஒரு வருஷமா என் கூட குடும்பம் எடுத்து பாரு, அப்புறம் தெரியும் என்ன பத்தி.
ஒரு வருஷம் குடும்பம். என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்கிற?
என்ன அப்படி என்ன லூசுங்கிற?
அப்ப ஒழுங்கா போயிரு, அடி வாங்கிட்டு போயிருவேன் என்கிட்ட.
அட்லீஸ்ட் ஒரு மாசமா என் கூட குடும்பம் எடுத்து பாரு.
ஓ இதே வேலையாத்தான் நீ சிரிக்கிறிய
அதான் பாருடி.
இல்லப்பா வாப்பா, இரு.
பாக்குறேன்னா. அங்க அப்படித்தான் ரெண்டு பேர்த்து கேட்டு வந்திருக்கிறான் அன்னைக்கு.
உன் அக்கா வச்சு வாழ மாட்டேன், வாழ வைக்க மாட்டேன்னு சந்தேகமா இருந்ததுன்னா ஒரு நாள் என் கூட வாழ்ந்து பாரு.
அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏய் யார வேலை சொல்ற?
ஒரு நாள் நீ வந்து வாழ்ந்து பாரு.
எட்டி மிதிச்சுன்னா அப்புறம் கழுத்து
அப்ப நீ வா, எனக்கு
ஏய்
கீழே விழுந்துரும்.
கல்யாணம் வேணும், எனக்கு கல்யாணம் வேணும், ஐயா எனக்கு கல்யாணம் வேணும்.
ஏய்
வா, முடியுமா?
ஏய்
முடியாதா?
ஏய் இப்ப
இல்லப்பா ஃபர்ஸ்ட்.
முடியாது.
நீ என்ன?
எனக்கு
ஏய் உன்னை
ஏய் நில்லு ஃபர்ஸ்ட்.
கல்யாணம் வேணும், கல்யாணம் வேணும்,
தூக்கணும், இவனை தூக்கிட்டு போய் நம்ம இடத்துல வச்சு கும்பிட்றனாதான். இருடி வாரேன்,
எனக்கு கல்யாணம் வேணும், எனக்கு
பாடி.
இரு வாரேன்.
கல்யாணம் வேணும், எனக்கு கல்யாணம் வேணும், கல்யாணம் வேணும்,
ஏய்
ஏய்
கல்யாணம் வேணும், கல்யாணம் வேணும்,
ஏய் ஏய்
இருடா வர.
கல்யாணம் வேணும், கல்யாணம், கல்யாணம் வேணும்.
புடி, ஏய் புடி புடி புடி.
ஐயா கல்யாணம், அப்பா ஆயா ஆயா ஆயா, நல்லா சுகமா இருக்குப்பா.
தூக்குடி தூக்கு.
நான் அப்பா
இந்த இதுலயும் உனக்கு பாத்தி அடி
யாரா உனக்கு?
எங்க பெட்ரூம் இருக்கு?
திமுற.
ஏ
எங்க?
பெட்ரூமா?
வாடா காட்டுற உனக்கு.
நல்ல நல்ல பஞ்சு மத்தையா போடுங்க. அப்பா பஞ்சு மத்தையா, பஞ்சு மத்த, பஞ்சு மத்த.
நீ வா, நீ வா, வந்தீன்னா தான் புடி.
விட்றா.